முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோ.
படிச்சோதியாடையடும் பல்கலனாய் நின் பைம்பொன் கடிச்சோதி கலந்ததுவோ திருமாலே கட்டுரையே.
முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ அடிச்சோதி நீ நின்ற தாமரையாய் அலர்ந்ததுவோ.
படிச்சோதியாடையடும் பல்கலனாய் நின் பைம்பொன் கடிச்சோதி கலந்ததுவோ திருமாலே கட்டுரையே.
கட்டுரைக்கில் தாமரை நின் கண்பாதம் கையொவ்வா சுட்டுரைத்த நன்பொன் உன் திருமேனி ஒளியொவ்வாது.
ஒட்டுரைத்தியவ் உலகுன்னை புகழ்வெல்லாம் பெரும்பாலும் பட்டுரையாய் புற்கென்றே காட்டுமால் பரஞ்சோதி.
பரஞ்சோதி நீ பரமாய் நின் நிகழ்ந்து பின் மற்றோர் பரஞ்சோதியின்மையின் படியோவி நிகழ்கின்ற.
பரஞ்சோதி நின்னுள்ளே படருலகம் படைத்த எம்பரஞ்சோதி கோவிந்தா பண்புரைக்க மாட்டேனே.
மாட்டாதேயாகிலும் இம்மலர் தலை மாஞாலம் நின் மாட்டாய மலர் புரையும் திருவுருவம் மனம் வைக்க.
மாட்டாத பல சமய மதி கொடுத்தாய் மலர்த்துழாய் மாட்டே நீ மனம் வைத்தாய் மாஞாலம் வருந்தாதே.
வருந்தாத அருந்தவத்த மலர் கதிரின் சுடருடம்பாய் வருந்தாத ஞானமாய் வரம்பின்றி முழுதியன்றாய்.
வருங்காலம் நிகழ்காலம் கழிகாலமாய் உலகையொருங்காக அளிப்பாய் சீர் எங்குலக்க போதுவனே.
ஓதுவாரோத்தெல்லாம் எவ்வுலகத்தெவ்விவையும் சாதுவாய் நின் புகழின் தகையல்லால் பிரிதில்லை.
போதுவாழ் புணந்துழாய் முடியினாய் பூவின் மேல் மாதுவாழ் மார்பினாய் என் சொல்லியான் வாழ்த்துவனே.
வாழ்த்துவார் பலராக நின்னுள்ளே நான் முகனை மூழ்த்த நீருலகெல்லாம் படையென்று முதல் படைத்தாய்.
கேழ்த்த சீர் அரண் முதலா கிளறு தெய்வமாய்க் கிளர்ந்து சூழ்த்தமரர் துதித்தால் உன் தொல் புகழ் மாசூணாதே.
மாசூணாச் சுடருடம்பாய் மலராது குவியாது மாசூணா ஞானமாய் முழுதுமாய் முழுதியன்றாய்.
மாசூனாவான் கோலத்து அமரர்கோன் வழிபட்டால் மாசூனா உனபாத மலர்ச்சோதி மழுங்காதே.
மழுங்காதவை நுதிய சக்கரனல் வலத்தையாய் தொழுங்காதல் களிரளிப்பான் புள்ளூர்ந்து தோன்றினையே.
மழுங்காத ஞானமே படையாக மலருலகில் தொழும்பாயார் கழித்தால் உன் சுடர்ச்சோதி மறையாதே.
மறையாய நால் வேதத்துள் நின்ற மலர்ச்சுடரே முறையால் இவ்வுலகெல்லாம் படைத்திடந்துண்டுமெந்தளந்தாய்.
பிறையேறு சடையானும் நான் முகனும் இந்திரனும் இறையாதல் அறிந்தேத்த வீற்றிருத்தல் இது வியப்பே.
வியப்பாய வியப்பில்லா மெய்ஞான வேதியனை சயப்புகழார் பலர் வாழும் தடங்குருகூர்ச் சடகோபன்.
துயக்கின்றித் தொழுதுரைத்த ஆயிரத்துளிப்பத்தும் உயக்கொண்டு பிறப்பறுக்கும் ஒலிமுன்னீர் ஞாலத்தே.
வியப்பாய வியப்பில்லா மெய்ஞான வேதியனை சயப்புகழார் பலர் வாழும் தடங்குருகூர்ச் சடகோபன்.
துயக்கின்றி தொழுதுரைத்த ஆயிரத்துளிப்பத்தும் உயக்கொண்டு பிறப்பறுக்கும் ஒலிமுன்னீர் ஞாலத்தே.
முன்னீர் ஞாலம் படைத்த எம்முகில் வண்ணனே அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழியுழல்வேன்.
வெண்ணாள் நோய் வீய வினைகளை வேறறப்பாய்ந்து என்னால் யான் உன்னை இனி வந்து கூடுவனே.
முன்னீர் ஞாலம் படைத்த எம்முகில் வண்ணனே அந்நாள் நீ தந்த ஆக்கையின் வழியுழல்வேன்.
வெண்ணாள் நோய் வீய வினைகளை வேறறப்பாய்ந்து என்னால் யான் உன்னை இனி வந்து கூடுவனே.
வன்மா வையமளந்த எம் வாமனா நின் பன்மாமாய பல்பிறவியில் படிகின்ற யான்.
தொன்மாபல்வினை தொடர்களை முதலறிந்து நின்மாதாள் சேர்ந்து நிற்பது என் ஞான்று கொலோ.
கொல்லாமாக்கோல் கொலை செய்து பாரதப் போர் எல்லா சேனையும் இருநிலத்தவித்தயந்தாய்.
பொல்லாவாக்கையின் புணர்வினையறுக்கலரா சொல்லாயான் உன்னை சார்வதோர் சூழ்ச்சியே.
சூழ்ச்சி ஞான சுடரொளியாகி எங்கும் ஏய்ச்சி கேடின்றி எங்கனும் நிறைந்தயந்தாய்.
தாழ்ச்சி மற்றெங்கும் தவிர்ந்து நின் தாளினைக் கீழ்வாழ்ச்சி யான் சேரும் வகை அருளாய் வந்தே.
வந்தாய் போலே வந்துமென் மனத்தினை நீ சிந்தாமல் செய்யாய் இதுவே இதுவாகில்.
கொந்தார் காயாவின் கொழுமலர் திருநிறத்தயந்தாய் யான் உன்னை எங்கு வந்தணுகிப்பனே.
கிற்பன்கில்லேன் என்றிலன் முன நாளால் அற்பசாரங்களவை சுவைத்தகன்றொழிந்தேன்.
பற்பல்லாயிரம் உயிர் செய்த பரமா நின்னற்பொற்சோதித்தாள் நணுகுவதென் ஞான்றே.
எஞ்ஞான்று நாம் இருந்திருந்திரங்கி நெஞ்சே மெய்ஞானமின்றி வினையியல் பிறப்பழுந்தி.
எஞ்ஞான்றுமெங்கும் ஒளிவர நிறைந்து நின்ற மெஞ்ஞானச் சோதி கண்ணனை மேவுதுமே.
மேவு துன்ப வினைகளை விடுத்துமிலேன் ஓவுதலின்றி உன் கடல் வணங்கிற்றிலேன்.
பாவுதொல் சீர்கண்ணா என் பரஞ்சுடரே கூவுகின்றேன் காண்பான் எங்கெய்த கூவுவனே.
கூவி கூவி கொடுவினை தூற்றுள் நின்று பாவியேன் பலகாலம் வழிதிகைத்தலமர்கின்றேன்.
மேவியன்றானிரை காத்தவன் உலகமெல்லாம் தாவிய அம்மானை எங்கினி தலைப்பெய்வனே.
தலைப்பெய் காலம் நமந்தமர் பாசம் விட்டால் அலைப்பூணுண்ணும் அவ்வல்லலெல்லாம் அகல.
கலைப்பல் ஞானத்து என் கண்ணனைக் கண்டு கொண்டு நிலை பெற்றென் நெஞ்சம் பெற்றது நீடுயிரே.
உயிர்களெல்லாம் உலகமுடையவனை குயில்கொள் சோலை தென்குருகூர்ச்சடகோபன்.
செயிரில் சொல்லிசை மாலை ஆயிரத்துளிப்பத்தும் உயிரின் மேலாக்கை ஊனிடை ஒழிவிக்குமே.
உயிர்களெல்லா உலகமுடையவனை குயில்கொள் சோலை தென்குருகூர்ச்சடகோபன்.
செயிரில் சொல்லிசை மாலை ஆயிரத்துளிப்பத்தும் உயிரின் மேலாக்கை ஊனிடை ஒழிவிக்குமே.
ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா வடிமை செய்ய வேண்டும் நாம்.
தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்த தந்த தந்தைக்கே.
ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா வடிமை செய்ய வேண்டும் நாம்.
தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்த தந்த தந்தைக்கே.
எந்தை தந்தை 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 தந்தைக்கும் முந்தை வானவர் வானவர் கோனொடும்.
சிந்து போ மகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ் காரடிலன்னலே.
அண்ணல் மாயன் அணிகொள் செந்தாமரைக் கண்ணன் செங்கனிவாய் கருமாணிக்கம்.
தென்னிரைச் சுனநீர் திருவேங்கடத்து என்னில் தொல்புகழ் வானவரீசனே.
ஈசன் வானவர்க்கு என்பனின்றால் அது தேசமோ திருவேங்கடத்தானுக்கு.
நீசனேன் நிறைவொன்றுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரஞ்சுடரு சோதிக்கே.
சோதியாகி எல்லா உலகும் தொழும் ஆதிமூர்த்தி என்றால் அளவாகுமோ?
வேதியர் முழுவேதத்த முதத்தை தீதில் சீர் திருவேங்கடத்தானையே.
வேங்கடங்கள் மெய்மேல் வினைமுற்றவும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார்.
வேங்கடத்துறைவார்க்கு நமவென்னலாம் கடமை அது சுமந்தார்கட்கே.
சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு அமர்ந்து வானவர் வானவர் கோனொடும்.
நமன்றெழும் திருவேங்கடம் நங்கட்கு சமன்கொள் வீடு தரும் தடங்குன்றமே.
குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான்.
பரம் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம் வினை போயுமே.
குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான்.
பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம் வினை போயுமே.
ஓயுமூப்பு பிறப்பிறப்புப்பிணி வீயுமாறு செய்வான் திருவேங்கடத்தாயன்.
நாள் மலராம் அடித்தாமரை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்கட்கே.
வைத்த நாள் வரை எல்லை குறுகிச் சென்று எய்த்திழைப்பதன் முன்னம் மடைமினோ.
வைத்த பாம்பனையான் திருவேங்கடம் மொய்த்த சோலை மொய்பூந்தடந்தாழ்வரே.
தாழ் பரப்பி மண் தாவிய ஈசனை நீழ்பொழில் குருகூர்ச் சடகோபன் சொல்.
கேடிலாயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வீதி ஞாலம் புகழவே.
தாழ் பரப்பி மண் தாவிய ஈசனை நீழ்பொழில் குருகூர்ச் சடகோபன் சொல்.
கேடிலாயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வீதி ஞாலம் புகழவே.
புகழும் நல்லொருவனென்கோ பொருவில் சீர் பூமி என்கோ திகழும் தன் பறவையென்கோ தீயென்கோ வாயுவென்கோ.
நிகழுமாகாசமென்கோ நீள் சுடர் இரண்டுமென்கோ இகழ்வில் இவ்வனைத்துமென்கோ கண்ணனை கூவுமாறே.
புகழும் நல்லொருவனென்கோ பொருவில் சீர் பூமி என்கோ திகழும் தன் பறவையென்கோ தீயென்கோ வாயுவென்கோ.
நிகழும் ஆகாசமென்கோ நீள் சுடர் இரண்டுமென்கோ இகழ்வில் இவ்வனைத்துமென்கோ கண்ணனை கூவுமாறே.
கூவுமாறறிய மாட்டேன் குன்றங்கள் அனைத்துமென்கோ மேவு சீர் மாரியென்கோ விளங்கு தாரகைகளென்கோ.
நாவியல் கலைகளென்கோ ஞான நல்லாவியென்கோ பாபுசீர் கண்ணன் எம்மான் பங்கயக் கண்ணனையே.
பங்கயக் கண்ணனென்கோ பவளச் செவ்வாயனென்கோ அங்கதிரடியனென்கோ அஞ்சனவண்ணனென்கோ.
செங்கதிர் முடியனென்கோ திருமருமார்வனென்கோ சங்கு சக்கரத்தனென்கோ சாதிமாணிக்கத்தையே.
சாதி மாணிக்கமென்கோ சவிகொள் பொன்முத்தமென்கோ சாதினல் வைரமென்கோ தவிவில் சீர் விளக்கமென்கோ.
ஆதியஞ்சோதியென்கோ ஆதியம்புருடனென்கோ ஆதுமில் காலத்தெந்தை அச்சுதன் அமலனையே.
அச்சுதன் அமலனென்கோ அடியவர் வினை கெடுக்கும் நச்சுமா மருந்தமென்கோ நலங்கடலமுதமென்கோ.
அச்சுவை கட்டியென்கோ அறுசுவை அடிசிலென்கோ நெய்சுவை தேரலென்கோ கனியென்கோ பாலென்கேனோ.
பாலென்கோ நான்கு வேதப் பயனென்கோ சமய நீதி நூலென்கோ நுடங்கு கேள்வீசையென்கோ.
இவற்றுள் நல்ல மேலென்கோ வினையின் மிக்க பயனென்கோ கண்ணனென்கோ மாலென்கோ மாயனென்கோ வானவராதியையே.
வானவராதி என்கோ வானவர் தெய்வமென்கோ வானவர் போகமென்கோ வானவர் முற்றுமென்கோ.
ஊனமில் செல்வமென்கோ ஊனமில் சுவர்க்கமென்கோ ஊனமில் மோக்கமென்கோ ஒளிமணி வந்தனஜே.
ஒளிமணி வண்ணனென்கோ ஒருவனென்றே தனின்ற நளிர்மதிச்சடையனென்கோ நான் முகக்கடவுளென்கோ.
அளிமகிழ்ந்துலகமெல்லாம் படைத்தவையேத்த நின்ற களிமலர் துளவன் எம்மான் கண்ணனை மாயனையே.
கண்ணனை மாயன் தன்னை கடல் கடைந்த முதம் கொண்ட அண்ணலை அச்சுதனை அனந்தனையனந்தன் தன்மேல்.
நன்னினன் குறைகின்றானை ஞாலமுண்டுமிழ்ந்த மாலை என்னுமாறறிய மாட்டேன் யாவையும் எவரும் தானே.
யாவையும் எவரும் தானாய் அவரவர் சமயந்தோறும் தோய்விலன் புலனைந்துக்கும் சொலப்படானுணர்வின் மூர்த்தி.
ஆவிசேர் உயிரினுள்ளால் ஆதுமோரு பற்றிலாத பாவனை அதனைக் கூடில் அவனையும் கூடலாமே.
கூடி வண்டரையும் தந்தார் கொண்டல் போல் வண்ணந்தன்னை மாடலர் பொழில் குருகூர் வண்சடகோபன் சொன்ன.
பாடலோராயிரத்துள் இவையுமொரு பத்தும் வல்லார் வீடில போகமெய்தி விரும்புவர் அமரர் மொய்த்தே.
கூடி வண்டரையும் தந்தார் கொண்டல் போல் வண்ணந்தன்னை மாடலர் பொழில் குருகூர் வண்சடகோபன் சொன்ன.
பாடலோராயிரத்துள் இவையுமொரு பத்தும் வல்லார் வீடில போகமெய்தி விரும்புவர் அமரர் மொய்த்தே.
மொய்மாம் பூம்பொழில் பொய்.